முதலாவது பரிசுத்த ஸ்தலத்திலே ஆண்டவர் ஏழு பொன் குத்து விளக்கை வைத்திருக்கிறார். அந்த ஏழு பொன் குத்து விளக்கினுடைய முதல் பிரதானமான நோக்கம் என்னவென்று சொன்னால், பிரகாரத்திலே ஆமென் கர்த்தருடைய ஊழியர்கள், லேவியர்கள், ஆசாரியர்கள் தன்னுடைய ஊழியங்களை நிறைவேற்றுகிறதற்காக அவர்கள் வரும் பொழுது அவர்கள் இடறி விழக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பகலிலே சூரிய வெளிச்சமும் இரவிலே சந்திரனுடைய ஒளியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே பிரதான ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே, அதாவது நீங்களாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க பாத்தீங்களா, இது பரிசுத்த ஸ்தலம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி நிறைவேற்ற வருகிறதற்கான ஊழியர்களும் ஆசாரியர்களும் பிரதான ஆசாரியர்களும் அவர்கள் இருளிலே இடறி விழுந்து விடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் ஏழு பொன் குத்து விளக்கின் ஒளியை அவர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாம். பக்கத்துல கைகளை பிடிச்சு சொல்லுங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்கன்னு. ஹல்லேலூயா. ஏழு பொன் குத்து விளக்கு. இந்த ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய மத்திய பகுதியாய் இருக்கிற பரிசுத்த ஸ்தலமும் மகா பரிசுத்த ஸ்தலமும் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, பத்து மூடு திரைகளினாலே அது மூடப்பட்டிருக்கும். அதற்குள்ள வரும் பொழுது வெளிச்சத்திற்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. பிரகாரத்துல கூட வெளிச்சத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. என்னென்ன வெளிச்சங்கள்? பகலிலே பகலிலே சூரியனும் இரவிலே சந்திரனும். எந்த இடத்துல? பிரகாரத்துல. அப்போ பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் அந்த இருளிலே இடறி விழக்கூடாது என்பதற்காக அவர்களுக்காக, ஊழியர்களுக்காகவும் ஆசாரியமார்களுக்காகவும் கொடுக்கப்பட்டது ஏழு பொன் குத்து விளக்கு. அந்த ஏழு பொன் குத்து விளக்கு எப்படி அந்த நபர்கள், அந்த ஊழியர்கள் இடறி விழக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, நாமும் இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்திலே இடறி விழக்கூடாது, இந்த உலகத்தில் இருக்கிற சிற்றின்பத்திலே மூழ்கி இடறி விழுந்து விடக் கூடாது என்பதற்காக நமக்கு குத்து விளக்கின் ஒளியாய் கொடுக்கப்பட்டவரே பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. பக்கத்துல கைகளை பிடிச்சு இன்னொரு முறை சொல்லிடுவோமா? நமக்கென்று கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் ஒரு நாள் நம்மை இடறி விழ பண்ண மாட்டார். அல்லேலூயா, பிரைஸ் காட். நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற ஏழு பொன் குத்து விளக்கின் ஒளியாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஒரு காலம், ஒரு நாளும், ஒரு இமை பொழுதும் இடறி விழ அவர் அனுமதிக்க மாட்டார்.
அவர் நம்ம பாவத்தின் வழியாய் உட்பிரவேசிக்கிறதற்கு அதற்கு ஒரு நிமிடம் முன்பாகவாவது, என் மகனே இந்த காரியத்துல நீ ஈடுபட்டு விடாதே, இது பாவம் அப்படின்னு ஆண்டவர் நமக்குள்ள என்ன செய்து விடுவார்? அவர் பேசி விடுவார். குத்து விளக்கின் ஒளியாய் இருக்கிற நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். அந்த குத்து விளக்கின் ஒளி ஏழு அகல்களிலிருந்து புறப்பட்டு வருகிறதான ஒளி எப்படி ஆசாரியர்களுக்கு வழியை காண்பிக்கிறதோ, அதே போல பரிசுத்த ஆவியானவருடைய ஏழு பண்புகள், ஏழு குணாதிசயங்கள் நமக்கு இடறி விழக்கூடாதபடி நம்மை காக்கின்றது. ஒரு ஆமென் சொல்லுவோமா? Praise God. அதற்கு ஆதாரமா எடுத்து வாசிக்கலாம். ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க நாம் யாவரும் கேட்கலாம். ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வாசிக்கப்பட்டதான வசனத்திலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தையும் உணர்வையும் ஆலோசனையையும் பெலனையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் கர்த்தருடைய ஆவியானவரும் அவர் மேல் தங்கி இருந்தார். அப்படி அவர் மேல் தங்கி இருக்கிறதான அந்த வேளையிலே நமக்கு குத்துவிளக்கின் ஒளியாகிய ஆண்டவர் நமக்கு நல்ல வழியை நமக்கு ஆயத்தப்படுத்துகிற மகிமையுள்ள பிதாவாய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாம். Praise God. சரி, இப்பொழுதும் இந்த இடத்துல நம்ம குறிப்பா இன்றைக்கு பார்க்க போகிறது ஆறு குத்து விளக்கினுடைய ஒளியினுடைய காரியங்களை நம்ம பார்த்துட்டோம். ஏழாவது குத்து விளக்கின் ஒளியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது குத்து விளக்கின் ஒளி எதை அடையாளப்படுத்துகிறது? ஞானத்தை அடையாளப்படுத்துகிறது. சொல்லுங்க பார்க்கலாம், ஞானத்தை. இரண்டாவது உணர்வை, மூன்றாவது ஆலோசனை, நான்காவது பலன், ஐந்தாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், ஆறாவது அறிவை, ஏழாவது கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருக்கிறார். அதாவது அவர் மேல் தங்கி இருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர்.